இயேசுக்கே புகழ். தேவன் உங்களில் மகிமைப்பட நமக்கு என்ன தேவை என்பதை குறித்து தான் இன்னைக்கு தியானிக்க போகிறோம். நம்ம தியானிக்க வேண்டிய இறை வார்த்தை ஏசாயா நாற்பத்தி ஒம்பது மூன்று. அவர் என்னிடம், நீயே என் ஊழியன், இஸ்ரவேலே, உன் வழியாக நான் மாட்சியுறுவேன். உங்க ஒவ்வொருத்தரையும் தேவன் சொல்றாரு, நீங்க தான் அவருடைய ஊழியன் என்று சொல்லி, தாசன் என்று சொல்லி உங்க வழியா அவர் மகிமைப்படணும், மாட்சி அடையணும்னு சொல்றாரு. அப்படியே ஆண்டவர் சொல்றாரு, என் வாழ்க்கை அப்படி இல்லையே, நான் இருக்கிற சூழ்நிலை அப்படி இல்லையே, இந்த உலகத்துல நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கனே, அப்போனா நம்ம கிட்ட சில தவறுகள் இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டுறாரு. அது என்னெல்லாம் பார்க்கலாம் வாங்க. இதுல பாருங்க, முதலாவதாக நமக்கு சங்கீதம் திருப்பாடல்கள் எழுவத்தி மூணு இருபத்தி நாலு எடுத்துக்கோங்க. உமது திருவுளப்படியே என்னை நடத்துகின்றீர், முடிவில் மாட்சிமையோடு என்னை எடுத்துக்கொள்வீர். இந்த இடத்துல திருவுள்ளம், அவருடைய வில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். நமக்கு தேவன் ஃப்ரீ will கொடுத்திருக்காரு. சொல்லியிருக்கிறாரு, ஜீவனும் நன்மையும் தீமையும் உன் கண் முன்னாடி இருக்கு, அதை நீ தான் செலக்ட் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ நாம வாழ்ற வாழ்க்கை எப்படி இருக்கிறது நீங்க தீர்மானித்துக்கோங்க. நீங்க நிறைய நேரங்கள்ல உங்க சொந்த ஆற்றலை சார்ந்திருக்கிறீங்களா, இல்ல தேவனுடைய வழியை சார்ந்திருக்கிறீங்களா? அதை குறித்து ஞானத்தோடு யோசிச்சு பாருங்க. அடுத்ததா தேவன் இன்னொரு வார்த்தை வழியா நமக்கு இதை தெளிவுபடுத்துறாரு. திருப்பாடல்கள் சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இருபத்தி நாலு, ஏனெனில் உம் ஒழுங்குமுறைகள் எனக்கு இன்பம் தருகின்றன. அப்போ நான் ஏற்கனவே நம்ம தியானம் பண்ணியிருக்கிறோம். ஒரு கணக்கா இருந்தா கூட, ஒரு படிப்பா இருந்தா கூட, இந்த இந்த அடிப்படையில ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனாதான் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். அது போலதான் இந்த உலகத்திலையும் நாம வாழக்கூடிய இந்த ஜீவிதத்துல இப்படிதான் வாழணும்னு சொல்லிட்டு சில நியமங்கள், சில நீதிமுறைகளை அவர் விட்டு சென்றிருக்கிறார். அதை நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணாதான் நடக்குமே தவிர அதை ஃபாலோ பண்ணாம நம்மளால ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஏனெனில் ஆண்டவருடைய இடம் வந்து மிகவும் பரிசுத்தமானது. ஏன்னா நம்ம நினைக்கலாம், ஏசப்பா நம்மளை அவர் தானே படைத்தார், அவர் நம்மளை பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு. அவர் பரிசுத்தர், நீதி உள்ள தேவன். அப்படிப்பட்ட அந்த தேவன் உங்ககிட்ட வரணும்னா அவருடைய விண்ணக ஆசீர்வாதங்களும் மண்ணக ஆசீர்வாதங்களும் நமக்கு நிறைவா கிடைக்கணும்னா நம்ம கிட்ட தேவன் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம் பரிசுத்தம். இந்த பரிசுத்தம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடணும், நிறைய தேடணும். அந்த பரிசுத்தத்துக்குள்ள நம்ம வாழ்கிற வாழ்க்கையில, சொல்லுல சொ சொல்ற சொல்லுல, நடத்துகிற நடத்தையில, சிந்திக்கிற சிந்தனையில எல்லாத்துலேயும் தூய்மை தேவை. அந்த தூய்மை வந்து எல்லா இடத்துலையும் இருக்கணும்னா தூய்மையாக தானே இருக்கிறேன்.
ஆண்டவர் உன்னை மாத்திரமல்லாத ஒரு குடும்பத்தை உனக்கு கட்டமைச்சிருக்கிறார். அப்ப அந்த குடும்பத்துல உள்ள நபர்களும் தூய்மையாய் இருக்கும்படியாக, அவர்களும் மீட்கப்படும்படியாக நம்ம ஏசப்பாட்ட நிக்கணும். எப்படி ஏசப்பா நீங்க கண்டிப்பா அவங்களுக்கும் ஒரு விடுதலை வாங்கி கொடுங்க அப்படின்னு நம்ம நிக்கணும். அவங்களுடைய ரட்சிப்புக்காக மீட்புக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஏன்னா அவர் தூயவர். இந்த உலகம் சாத்தான் கையில இருக்கிறனால உங்ககிட்ட அவருடைய திருமுகத்துடைய ஒளி உங்க வீட்டுக்குள்ள வர முடியாம இருக்கிறதுக்கு காரணம் நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற இருள். அதாவது நீங்க வந்து சுவிட்சை போட்டுட்டு போட்டா போதும், வீட்டுக்குள்ள வெளிச்சம் வந்துடும். இருட்டா இருக்க ஒரு வீடு, வீட்டுக்குள்ள என்ட்ரு ஆகுறீங்க, உள்ள சுவிட்சை போடுறீங்க, உடனே என்ன செய்யறது, வெளிச்சம் பரவிடுது. அப்போ ஒளி வரணும்னா இருட்டை போய் துரத்தவே வேண்டாம். நீங்க உள்ள ஏ தேவனை கொண்டு வந்துட்டா அந்த இருள் போயிரும். அப்ப அதுக்கு அவருடைய ஒழுங்குமுறைகளை பின்பற்றணும். அடுத்தது பாருங்க, அதை வந்து ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நீதிமொழிகள் மூன்று ஐந்துல, முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. நீங்க செய்யற செயல்கள் எல்லாவற்றிலும் நீங்க தேவனை சார்ந்திருக்கிறீங்களா? அப்பா நான் இதை செய்யலாமா, இதை செய்யலாம், செய்யக்கூடாதா அப்படிங்கிறதுல ஒரு கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாது. இப்போ உங்க மனசுல ஒரு ஆசையோட ஒரு வேலைக்கு ஜாபுக்கு அப்ளை பண்றீங்க, இல்ல நம்ம பள்ளிக்கூடத்துல சேர்க்கறதுக்கு பிள்ளைய அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அங்கிருந்து ஆன்சர் வந்துட்டுனா இது தேவ திட்டம் அப்படி கிடையாது. என்னென்ன எனக்கு மனதுல இதெல்லாம் ஆசை இருக்கு, எனக்கு விருப்பம் இருக்கு, இதை செய்யலாமான்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வேலைக்கு நான் போடலாமா, இந்த ஸ்கூலுக்கு என் பிள்ளைய சேர்க்கலாமா, இந்த தொழிலை தொடங்கலாமா, இந்த ஊருக்கு நான் போய் அந்த தொழிலை நான் செய்யலாமா, எல்லாவற்றையும் தேவ பாதத்துல வச்சு அந்த திருவுளத்திற்காய் காத்திருக்கணும். அதுதான் சார்ந்து இருக்கிறது. அது இல்லாம நீங்களே வந்து ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணிட்டீங்க, அங்கிருந்து கூப்பிட்டோன்னே தேவ சித்தம் வந்து விட்டது, நான் போய் சேர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சார்ந்து நிக்கிறது தவறு. முழுமையா எந்த ஒரு நம்மளுடைய நாலேஜு, நம்மளுடைய படிப்பு, நம்ம நமக்கு இருக்கிற டேலண்ட்ஸ் எதையும் சார்ந்திருக்காம கம்ப்ளீட்டாக நம்ம தேவனை டிபெண்ட் பண்ணி இருந்தீங்கன்னா நிச்சயமாகவே தேவன் நமக்கு மிகப்பெரிய அருமையான திட்டத்தை வைத்திருப்பார். அப்போ நம்ம வாழ்க்கையில நம்மளால தவறு செய்ய முடியாது, நம்ம கஷ்டப்படவும் தேவையில்லை. அதை நீதிமொழி இருபத்தி எட்டு பதினொன்னுல சொல்றாரு பாருங்க, செல்வர் தம்மை ஞானமுள்ளவர் என்று எண்ணிக்கொள்வார், உணர்வுள்ள ஏழையோ அவரது உண்மையையே தன்மையாய் நன்கறிவார். அப்போ உண்மையான தன்மையை வந்து அவர் நன்கு அறிகிறார். யார் அறிகிறா? ஏழையா இருக்கிறவன். அப்போ நீங்க கொஞ்சம் பணம் வந்துட்டா பாருங்க, நான் பெரிய ஆளு, நான் அப்படியாக்கும் இப்படியாக்கும். நம்ம எங்க நம்மள அடி விழுந்திருக்குன்னா, நம்ம ஏதாவது ஒரு இடத்துல நம்ம சொந்த ஆற்றலை குறித்து ப்ரைஸ் பண்ணியிருப்போம். நம்ம கணவரை குறித்து, நம்ம பிள்ளைகளை குறித்து, நம்ம குடும்ப உறுப்பினரை குறித்து. அந்த ப்ரைஸிங்க்கு கிடைச்சதான அடியா இருக்குமே தவிர நிச்சயமாக அதுல வந்து தேவன் வந்து நம்ம யாரையும் அடித்து திருத்தி க துன்புறுத்துற தேவனே அல்ல. அவர் ஏன் அந்த பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறாருன்னா, நீ அவருடைய பாதையில நடக்க வேண்டும் என்று சொல்லி. இங்க பாருங்க, ரோமையர் ஒன்று பத்தொன்பதுல சொல்றாரு பாருங்க. அதுல இருந்து நீங்க தொடர்ந்து படிச்சீங்கன்னா, கடவுளை பற்றி அறியக்கூடியதெல்லாம் அவர்களுக்கு தெளிவாக விளங்கிச்சு. யாருக்கு? செல்வர்களுக்கு. அதை கடவுள் அவர்களுக்கு தெளிவுறுத்தியிருக்கிறார். ஏனெனில் கண்ணுக்கு புலப்படாத அவர்களுடைய பண்பு, அதாவது என்றும் நிலைத்திருக்கும் வல்லமை, தேவனுடைய வல்லமை எல்லாமே செல்வர்களுக்கு தெரியும். அதனால அவங்க சாக்கு போக்கு சொல்றதுக்கெல்லாம் வழியே இல்லை. நீங்க வந்து ரோமையர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து நீங்க இருபத்தி ஒண்ணு இருபத்தி மூணு வரைக்கும் படிச்சீங்கன்னா அருமையா ஆண்டவர் வந்து நம்ம நம்ம கூட தான் பேசுறாரு. சரியா? கடவுளுக்குள்ள மாட்சியை அவங்க அழிக்கல. அப்ப நீங்க மாட்சி அழிக்கணும்னா தேவனை சார்ந்து வாழுங்க. என்ன முடிவு எடுத்தாலும் தேவனை சார்ந்து இருங்க, நிச்சயமா தப்பு வராது. இப்போ ஒண்ணு செய்ய போறாங்க, இல்ல நம்ம கணவர் அப்படி இருக்க மாட்டாங்க, நம்ம பிள்ளைங்க சில நேரம் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க, நம்ம சுற்று சுற்றத்துல உள்ளவங்க உறவினர் கேட்க மாட்டாங்க. அவங்கள ஆண்டவர் பாதத்துல விடுங்க. ஆண்டவரே, இவங்க கையை மீறி போறாங்கப்பா, நான் உங்க பாதத்துல வைக்கிறேன், எது உமக்கு சித்தமோ அது மட்டும் என் வாழ்க்கையில் நடக்கட்டும், தேவையில்லாத நடக்கக்கூடாது அப்படின்னு நீங்க தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது தவறானவைகளை தட்டிவிட்டு நீதியானவைகளும் நேர்மையானவைகளையும் சரியான பாதையும் தேவன் காட்டுவார். உங்கள் வாழ்க்கையில் எந்த விதத்திலையும் அடி விழாதபடி பாதுகாப்பார். அதாவது எப்பவுமே நம்மளை ஞானின்னு சொல்லக்கூடியவங்க மடையர்கள் தான் அப்படின்னு தெளிவா இருபத்தி ரெண்டாவது வசனத்துல அவர் சொல்றாரு. அவங்கள வந்து என்ன பண்றாருன்னா ஆண்டவர் விக்கிரக வழிபாட்டுக்கு கடவுளை வழி பரப்பன ஊர்வன நடப்பன இவங்களையெல்லாம் வழிபட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு விட்டுறாராம். அது மட்டும் அல்லாம அவர்கள் தங்களோடு ஒருவரை ஒருவர் உடலாலையும் என்ன செய்யறாங்களா, இச்சையாக்கி கொள்றாங்களாம். இந்த உலகத்துல பாவம் பெருகி கொண்டே இருக்குது. கார்ட்டூன் நெட்வொர்க்ல கூட அநேக விதமான, அதாவது நம்ம சொல்ல முடியாத சோதோம் கொமோரா பா பாவங்களை வந்து ப்ரிசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால குழந்தைகளோட கவனம் தேவை. குழந்தைகள் மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணும்போது கவனம் தேவை. வளர்ந்த பிள்ளைகளானாலும் நீங்க தானே ஃபோன் வாங்கி கொடுக்குறீங்க, நீங்க போய் அவர்களை ஆராய்ந்து பாருங்க. என் ஃபோனை கொடு நான் பார்க்கணும். எந்த பிள்ளை மறைக்குதோ அந்த பிள்ளைகிட்ட சத்ருவானவன் குறி வச்சிருக்கிறான். அதனால அதையும் கவனம் தேவை. அதனால தேவன் நம்ம உள்ளத்துக்குள்ளையும் இல்லத்துக்குள்ளையும் வந்து நம்மளை ஆசீர்வதிக்க தகுதியில்லாம இருக்கிற பரிசுத்த குலைச்சல்களை அகற்ற நாம் முனைப்போம். தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.